அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீசக்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சார்ட் கணிப்பு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நாலு டிஜிட் கணிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டில் என்ன மாதிரியான கணிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். நேற்று நமக்கு கிடைச்ச ஃபோர் டிஜிட் நம்பர் என்ன நம்பர்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். நைன் டபுள் டூ சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபோர் டிஜிட் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? கேஎல் லாட்டரியில் வந்து நேற்று நைன் டபுள் டூ சிக்ஸ்ன்ட்டு ஃபோர் டிஜிட்டில் வந்து ப்ளே ஆயிருக்கு. ஓகேங்களா? அடுத்து இப்போ நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேற்றையோட ரிசல்ட்டில் இருந்து இன்னையோட ரிசல்ட் வந்து நம்ம என்ன மாதிரியான கணிப்பில் போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு நம்ம முதல்ல வந்து நமக்கு க்ளூ நம்பருங்கிறது ஒரு விஷயம் வேணும். அந்த க்ளூ நம்பர் என்ன க்ளூ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற முழு வியூ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட். ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டில் கணிப்பு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மார்ச் மாதம். ஓகேங்களா? மார்ச் மாதம் சரியாக பாருங்கள். இந்த இந்த மாதம், இந்த மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான தேதி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு. ஓகேங்களா? இந்த தேதியை நம்ம கிஸ் பண்ணி என்ன மார்க்கிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுங்கிற தேதியில் இப்போ எப்படி ரிசல்ட் வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது இந்த மார்ச் மாதம், பிப்ரவரி மாதம், இந்த ஜனவரி மாதம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய மார்ச், ஜனவரி, பிப்ரவரி. ஓகேங்களா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் சொல்லிட்டேன். நீங்கள் இதில் பாருங்கள். இந்த இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு தேதி இருக்குங்க இல்லைங்களா? இந்த தேதியை நம்ம சரியாக வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பேட்டர்ன் படி வந்து நம்ம அந்த ஸ்லாட்டு படி நம்ம வந்து ஆறு ஸ்லாட் இருக்கு இல்லைங்களா? அந்த ஆறு ஸ்லாட் அப்படியே நம்ம மார்க் பண்ணுறோம். ஓகேங்களா? நல்லா பாருங்கள். இந்த ஆறு ஸ்லாட் அப்படியே நம்ம மார்க் பண்ணுறோம். தேதியிலிருந்து நம்ம அப்படியே வந்து இந்த ஆறு ஸ்லாட்டை மார்க் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அதாவது மூணு மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்துலேயும் ஆறு ஸ்லாட் இருக்கும். அதே மாதிரி பிப்ரவரியில் ஆறு ஆறு ஸ்லாட்டு, ஜனவரியில் ஒரு ஆறு ஸ்லாட்டுங்கிற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, க்ளூ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய க்ளூ நம்பர் ரெண்டு மூணு நாலு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, க்ளூ நம்பர் வந்து ரெண்டு மூணு நாலு. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு மூணு நாலுங்கிற க்ளூ நம்பரை வச்சு என்ன மாதிரியான ரிசல்ட் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு அப்படிங்கிற க்ளூ நம்பர், அடுத்து மூணு, அடுத்து நாலு. ஓகேங்களா? இப்போ இந்த மூணுங்கிற க்ளூ நம்பர்லேருந்து நம்ம வந்து ஒரு கணிப்பை பார்க்குறோம். ஓகேங்களா? மூணுங்கிற க்ளூ நம்பர் பார்க்குறோம். நம்ம கட்டம் போட்டிருக்கக்கூடிய எண்கள்லேருந்து மார்ச் மாதம் இந்த மூணுங்கிற ஒரு க்ளூ நம்பர். ஓகேங்களா? இந்த மூணுங்கிற க்ளூ நம்பருக்கு கீழே என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது முந்த நாளோட ரிசல்ட் வந்து த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பிப்ரவரி மாதம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது மார்ச் மாதம். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதத்தில் க்ளூ நம்பர் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பிப்ரவரி மாதத்தில் கட்டம் போட்டிருக்கக்கூடிய எண்களில் நம்ம க்ளூ நம்பர் பார்க்குறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு. ஓகேங்களா? நாலு. அப்போ இந்த நாலுங்கிற க்ளூ நம்பரில் என்ன நம்பர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நாலுங்கிற க்ளூ நம்பரில் நைன் சிக்ஸ் டூ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இப்போ மூணுங்கிற க்ளூ நம்பரில் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னு இருக்குது. நாலுங்கிற க்ளூ நம்பரில் நைன் சிக்ஸ் டுவெண்ட்டி டூன்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த மூணுங்கிற க்ளூ நம்பரில் ரிசல்ட் என்னவா வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் ஃபோர் சிக்ஸு. ஓகேங்களா? Three five four six. இந்த மூணுங்கிற க்ளூ நம்பரில் வந்த ரிசல்ட் வந்து த்ரீ ஃபைவ் ஃபோர் சிக்ஸ். ஓகேங்களா? இந்த நாலுங்கிற க்ளூ நம்பர்லேருந்து வந்த எண்கள் என்னென்னா நைன் டபுள் டூ சிக்ஸு. ஓகேங்களா? நைன் டபுள் டூ சிக்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய க்ளூ நம்பர் ரெண்டு தான். ஓகேங்களா? அந்த ரெண்டு ஜனவரி மாதத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஜனவரி மாதத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க, என்ன மாதிரி பேட்டர்ன் எழுதியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல ரெண்டு அப்படிங்கிற ஒரு க்ளூ நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டுங்கிற க்ளூ நம்பர் ரிவர்ஸில் எப்படி போயிருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த சார்ட்டில் மூணு நாலு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி கணிப்பு வந்து வரலாம் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூணு இந்த நாலு இங்கே ஒரு அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சுங்கிற எண்ணுக்கு கூட கீழே இருக்கக்கூடிய எண்கள் வந்து ஃபோர் டிஜிட்டாக இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த அஞ்சுங்கிற நம்பரையும் க்ளூ நம்பரை நம்ம செட் பண்ணிக்கிறோம்.
அப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சுங்கிற க்ளூ நம்பர் ரெண்டுங்கிற க்ளூ நம்பரில் என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ அஞ்சுங்கிற க்ளூ நம்பர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அஞ்சுங்கிற க்ளூ நம்பருக்குள்ளே என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா ஃபோர் டபுள் எயிட் செவன் அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டுங்கிற க்ளூ நம்பரில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபோர் எயிட் அப்படிங்கிற ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் எல்லாத்துக்குமே ஒரு காமனான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூணுன்னு வரக்கூடிய மூணுன்னு வந்த ரிசல்ட்டில் க்ளூ நம்பர் அப்படின்னு சொல்லி பாட்டமில் நம்ம க்ளூ செட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த இடம் எந்த க்ளூ வருதுன்னு பாருங்கள், அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த நாலுங்கிற எண்களில் நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு கீழே என்ன க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள், நாற்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளூ இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு க்ளூவுமே ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பாருங்கள், இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டுங்கிற மாதிரி க்ளூ நம்பர். இந்த அறுபத்தி ரெண்டுங்கிற க்ளூ நம்பர் அடுத்த இயர் அடுத்த மாதத்தில் என்ன வந்திருக்குன்னா நாற்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த நாற்பத்தி ஆறு க்ளூவு அடுத்து நான் செலக்ட் பண்ணக்கூடியது இந்த முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் எல்லாத்துலேயும் ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அறுபத்தி ரெண்டு திருப்புனா இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு இந்த நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி இந்த க்ளூ வந்து பேஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல் மேலே டாப் க்ளூ வந்து மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வரக்கூடிய எண்களை இன்றைக்கி வரலாம். அப்படி இல்லைன்னா மூணு இந்த நாலு இல்லைன்னா இந்த ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் போகக்கூடிய வாய்ப்புமே இருக்கலாம். சரிங்களா? இந்த நம்பர் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம எப்படி வந்து ஃபோர் டிஜிட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இதில் அதிகபட்சமான எண்கள் வந்து இருக்காது, நீங்கள் பாக்ஸ் போட வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குறது இந்த த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்லேருந்து ரிசல்ட்டு என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸில் ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னா த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துச்சு. இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய எண்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த த்ரீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டி போர்டாக செட் ஆகுது. ஓகேங்களா? இந்த டி மூணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டி போர்டு. சரிங்களா? இந்த மூணு வந்து டி போர்டு, இந்த மூணு வந்து டி போர்டு. அடுத்து என்ன நம்பர் இருக்குது அப்படின்னா த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் தான் ரிசல்ட்டு. த்ரீ ஃபைவ் இந்த சிக்ஸு அப்புறம் இந்த ஃபோர். ஓகேங்களா? த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ அதே பேட்டர்னில் நீங்கள் சைடில் பாருங்கள், இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த நம்பரில் நேற்று வந்த ஃபோர் டிஜிட் வந்து நைன் டபுள் டூ சிக்ஸ். ஓகேங்களா? இப்போ இந்த த்ரீக்கு ஈக்குவல் பேஸில் இந்த ஒன்பது, ஃபைவ்க்கு வந்து இந்த ரெண்டு, அடுத்து சிக்ஸுக்கு வந்து இன்னொரு ரெண்டு ஆச்சுங்களா, ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நேற்றோட ரிசல்ட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இது என்ன மாதிரி க்ளோஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மூணுங்கிற டி போர்டில் நேற்று மூணுங்க ஒன்பதுங்கிற டி போர்டு வந்து நேற்று வந்துச்சு. நாலுங்கிற டி போர்டுலேருந்து நாலுங்கிற டி போர்டில் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா சாரி சாரி ஃப்ரெண்ட்ஸ் மூணுங்கிற டி போர்டில் வந்து ஒன்பதுங்கிற நேற்று டி போர்டு வந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் தான் ரிசல்ட். அடுத்து ஃபைவ்ங்கிற நம்பருக்கு வந்து டூங்கிற நம்பர் ஏ போர்டாக வந்துச்சு. ஃபைவ்ங்கிறது ஏ போர்டாக வந்துச்சு. இங்கே டூ வந்து ஏ போர்டாக வந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸுங்கிறது பி போர்டாக வந்துச்சு. இந்த சிக்ஸுக்கு நேராக இருக்கக்கூடிய ரெண்டும் நேற்று பி போர்டாக வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த நாலுங்கிற நம்பர் வந்து சி போர்டு. ஓகேங்களா? இந்த நாலுங்கிற நம்பர் தான் சி போர்டு. நேற்று வந்து ரிசல்ட் வந்து சிக்ஸுங்கிறது முடிஞ்சிருக்கு. அப்போ நேற்றோட சிக்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சி போர்டாக முடிஞ்சிருக்கு. அதனால் ஈக்குவல் பேஸில் வந்து இந்த ரிசல்ட் வந்து போயிட்டுருக்கு. அதனால் இந்த நம்பரையும் நம்ம இதே போல் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு எக்ஸாக்டான நம்பர் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதுங்கிற நம்பருக்கு இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய பாக்ஸில் இருக்கக்கூடியது டி போர்டாக வரும். இந்த ரெண்டுங்கிற நம்பருக்கு இந்த கீழே இருக்கக்கூடிய பர்டிகுலரான இடம் இருக்கிறது பி சி போர்டாக சாரி ஏ போர்டாக வரும். அடுத்து இந்த ரெண்டுங்கிறதுக்கு எடு இடத்திற்கு நேராக இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பி போர்டாக வரும். ஓகேங்களா? இந்த சிக்ஸு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சி போர்டாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? சிக்ஸுங்கிற இடம் வந்து உங்களுக்கு சி போர்டாக வரும். அப்போ இதே பேஸில் நம்ம நம்பர் என்ன மாதிரி டைப் பண்ணி போடலாம், எப்படி இந்த நம்பருங்களை வந்து வா டைப் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டைப் பண்ணி சொல்கிறேன். நமக்கு இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய ஸ்லாட்டில் இருக்கக்கூடியது ரெண்டு மூணு ஆறு நாலு நாலு ஏழு அப்படிங்கிற எண்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம பர்டிகுலராக இந்த இடங்களில் வந்து பாருங்கள், இது அஞ்சாவது ஸ்லாட்டில் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் வந்து அஞ்சாவது ஸ்லாட்டில் வந்திருக்கு. அடுத்து nine double six nine double two சிக்ஸுங்கிற number வந்து நாலாவது ஸ்லாட்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த மூணாவது ஸ்லாட்டில் வரக்கூடிய எண்கள் வந்து சிக்ஸ் எயிட் ஜீரோ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? நமக்கு இன்றைக்கி பர்டிகுலராக இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்படின்னால நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஆறு நம்பருமே நம்ம இன்றைக்கி எழுதி போடுறோம். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டி போர்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏ போர்டு எழுதணும். ஓகேங்களா? அடுத்து நம்ம ஏ போர்டு எழுதியிருக்கோம். இப்போ நம்ம எழுத போகிறது பி போர்டு. இப்போ நம்ம பி போர்டும் எழுதிட்டோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம எழுத போகிறது வந்து சி போர்டு தான்.
இந்த நம்பர் நம்ம எப்படி எழுதி போட்டிருக்கோம்னு பாருங்கள். முந்த நாள் வந்த ரிசல்ட் வந்து த்ரீ ஃபைவ் சிக்ஸ் ஃபோர். ஓகேங்களா? இந்த த்ரீ, இந்த ஃபைவ், இந்த சிக்ஸு, இந்த ஃபோர், இதே பேட்டர்னில் ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்த டி போர்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஆறு அப்படின்னு எழுதி போட்டிருக்கோம். இதே போல் நம்ம இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய ஆறு நம்பரையுமே அதே பேஸில் தான் இந்த நம்பரை எழுதி போட்டிருக்கோம். அதாவது இந்த நம்பர் டி போர்டாக வருது, இந்த நம்பர் ஏ போர்டு, இந்த நம்பர் பி போர்டு, இந்த நம்பர் வந்து சி போர்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி எழுதி போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த ஆறு எண்கள் வந்து இன்றைக்கி ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நன்றி.